ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzz. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு ஆரோக்கிய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோங்க. அது என்னென்னா தூக்கம் குறைபாடு. நம்ம உடலுக்கு உணவு, தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அதே அளவுக்கு தூக்கமும் அவசியம்தான். ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கை முறை, phone, TV, stress, work pressure எல்லாம் சேர்ந்து தூக்கத்தை கெடுத்துவிடும். தூக்கன்றது ஒரு உடல் மற்றும் மனத்தோட ரீசெட்னு சொல்லப்படுது. தூக்கம் இல்லை அப்படின்னா உடல் சோர்வு, மன அழுத்தம், நோய் எதிர்ப்பு குறைவு ஏற்படுது. 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் தான் பெரியவங்களுக்கு தேவையான சராசரி நேரம்னு சொல்லப்படுது. இந்த தூக்க குறைபாடு எப்படி நமக்கு ஏற்படுது, இதை நம்ம எப்படிலாம் தவிர்க்க முடியுன்றதை பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூக்க குறைபாடு அப்படின்னா என்ன தெரியுமா? அது நம்ம உடல் மற்றும் மூளை போதுமான அளவு ஓய்வை பெற முடியாத நிலைன்னு சொல்லப்படுது. இது ஒரு ஸ்லீப் டிசார்டர். இதை இன்சோமேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்க முடியாமல் அப்படி இல்லைன்னா விரைவில் விழித்து கொள்வது. ஸ்லீப் அப்னியா, தூங்கும்போது மூச்சு தடைபடுவது. அடுத்தது கனவு பயம், தூக்கத்தில் பயங்கரமான கனவுகள் ஏற்படுறது. நார்கோலப்சி, பகலில் தூக்கம் வர்றது. ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம், கால்களில் எரிச்சல் அல்லது அசைவம் தேவைப்படுவது. இந்த தூக்க குறைபாடுகளுக்கான காரணங்கள் என்னென்னு தெரியுமா? மன அழுத்தம் மற்றும் கவலை, அதாவது ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி. வேலை, குடும்பம், பொருளாதாரம் போன்ற காரணங்களால் மூளையில் கார்டிசோல் ஹார்மோன் அதிகரிப்பு தூக்கத்தை குறைக்கும். மொபைல் மற்றும் டிவி அதிகமாக பார்க்குறதால ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து வரும் நீல ஒளி, அதாவது ப்ளூ லைட், மெலட்டோனின் ஹார்மோனை தடுக்குது. இதனால் தூக்க நேரம் தாமதமாகுது. அழுத்தமான வேலை நேரம், இரவு வேலை, ஒழுங்கற்ற நேரத்தில் உணவு தூக்க நிறைய கொடுக்கும். கஃபைன், ஆல்கஹால், புகைப்பிடித்தல். கஃபைன் அதாவது காஃபி, டீ மாதிரியான பொருட்களை நம்ம உட்கொள்றதால அது தூக்கத்தை தள்ளி போடுது. ஆல்கஹால் தூக்கத்தை பாதிக்குது. மனநல பிரச்சனைகள், மனசோர்வு, நரம்பு தளர்ச்சி, அதிக எண்ணங்கள், இதனாலையும் நம்மளோட தூக்கம் கெடுதுங்க. உடல்நல பிரச்சனைகள், தைராய்டு, சர்க்கரை நோய், அதிக எடை, ஹார்மோன் மாற்றங்கள், இப்படி பல விதமாக இந்த தூக்கமின்மை நமக்கு ஏற்படுது. இந்த தூக்கமின்மையை போக்குறதுக்காக சில இயற்கையான வழிகள் இருக்குது. அது என்னென்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்ம தூங்குறதுக்காக ப்ராப்பராக ஒரு டைமை செட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் தூங்குறதும் அதே டைமில் எழுறதையும் நம்ம வந்துட்டு ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். படுக்கையில் ஃபோன், டிவி, லேப்டாப் பார்க்குறத தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுறது நல்லதுங்க. நம்மளை சுற்றி ரொம்பவே அமைதியாக இருக்கிற ஒரு சூழலை உருவாக்கிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட தூக்கத்தை கெடுக்காது. மூலிகை தேநீர்கள், கமமிலே தேநீர், இது வந்துட்டு மூளையை அமைதியாக்கும். அடுத்தது வாலெரியன் ரூட், இது இயற்கையில் ஸ்லீப்பிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது துளசி புதினா தேநீர், இது மன அழுத்தத்தை குறைக்கும். இயற்கை வாசனை லாவெண்டர் எண்ணெய், இது தூக்கம் வர ஒரு மிகச்சிறந்ததுன்னு சொல்லப்படுது. தலை எண்ணெயில் சில துளிகள் விட்டு நிம்மதியாக நம்மளால் சுவாசிக்கலாம். யோகா மற்றும் தியானம், பிராணாயாமா, சவாசனா, அனுலோமா வீலோமம் போன்ற சுவாச பயிற்சிகள் தூக்கத்துக்கு உதவும். தினமும் 15 நிமிடம் யோகா செஞ்சோம் அப்படின்னா உடல் நிம்மதி பெறும். இரவு உணவு லேசாக இருக்கட்டும். வாழைப்பழம், பால், பாதாம், ஓட்ஸ் போன்றவை தூக்கத்தை தூண்டும். இரவு காஃபி அல்லது கார உணவை தவிர்க்கலாம். நிம்மதியான குளியல், வெதுவெதுப்பான நீரில் குளித்தோம் அப்படின்னா உடல் வெப்பநிலை குறைஞ்சி தூக்கம் வர உதவியாக இருக்கும். மழை, கடல், பறவைகள் போன்ற இயற்கை ஒலிகள் மூலம் நம்மளோட மூளையை அமைதியாக்க முடியும். இந்த மாதிரியான இயற்கை ஒலிகளை நம்ம கேட்குறதால நம்ம மனம் தளர்ந்து தூக்கத்தை தூண்டும். இயற்கையான தூக்க சத்து உணவுகள் என்னென்னு சொல்கிறேன். வாழைப்பழம், இதில் மெக்னீசியம், ட்ரிப்டோபன் நிறைஞ்சிருக்கு. அடுத்தது பால், மெலட்டோனின் சுரப்பை இது அதிகரிக்கும். பாதாம் மற்றும் வால்நட், நல்ல கொழுப்பு மற்றும் மெக்னீசியம் இருக்கிறதால நல்ல தூக்கத்தை இது ஏற்படுத்தும். மிளகாய் மோர் செரிமானத்தை சீராக்கி தூக்கத்துக்கு இது உதவியாக இருக்குது. அடுத்தது மஞ்சப்பால், நைட்டில் இதை குடித்தோம் அப்படின்னா உடல் தளர்ச்சி தரும். இதனால் நன்றாக தூக்கம் வரும். நம்ம தூக்கமின்மையை போக்குறதுக்கு சில விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. நைட்டில் ஃபோன், டிவி மாதிரியான விஷயங்களை பார்க்குறத கம்மி பண்ணிக்கணும். கஃபைன், கோலா போன்ற பானங்களை குடிக்கிறதையும் தவிர்க்கணும். தூக்கம் இல்லாமல் வேலை செய்கிறது, நைட்டில் குரல் சத்தம், வெளிச்சம் அதிகமாக வச்சுக்கிறது, இதை நம்ம தடுக்கிறது நல்லது. மன அழுத்தத்தை கையாளாமல் விடுறது, ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்தாலே போதும், இந்த தூக்கமின்மையை நம்மளால் ஈஸியாக போக்க முடியும். தூக்கம் அப்படின்றது உடலுக்கு மருந்து மாதிரி. நம்ம உடல் தானாக பழுது பார்த்து சரி செய்யும் நேரம் தான் அது. அதனால் தூக்கத்தை இழந்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தை இழந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இயற்கையாக அமைதியாக ஒழுங்காக தூங்குங்க. மன அமைதி உடல் அமைதிக்கு வழிவகுக்கும். மனதை நிம்மதியாக்கும் ஒரு பழக்கத்துலேருந்து துவங்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.